Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நடக்கின்ற விஷயங்களை பார்த்தால் கிணற்றில் போட்ட கல் போல வருடக்கணக்கில் ஒரு முன்னேற்றமும் இல்லாதது போல் இருக்கிறது. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும், கால நேரமெல்லாம் கைகூடி வந்தாலும், நாம் நினைப்பது எல்லாம் நடப்பது போல தோன்றினாலும் பிறகு வெறும் கனவாய் போனதே. இப்பொழுதும் வாழ்க்கையில் நம் Amman ஒரு நாள் கிடைத்து கொண்டிருக்கும் ஒரு சில விஷயங்களுக்கு கால நேரம் குறிப்பிடுவது போல் உள்ளதே. எப்படி நம் அம்மா சொல்வது போல் நடக்கும் என்று கலங்கி நிற்காதே. காப்பாற்றி கொண்டிருப்பது நான் என்பதால் உனக்கு நேர்ந்த பல நம்பிக்கை துரோகங்களை உன்னால் தாங்க முடிந்தது. என் குழந்தையே, இவை எல்லாம் என் முன்னால் உனக்கு நடக்கும் வெறும் சாதாரண தடங்கல்கள் தான். அதனால் உனக்கோ உனக்கு வேண்டியவருக்கோ எதுவும் பெரியதாய் கெட்டது நடக்காது. குழந்தையே, இது போல நேரங்களில் நான் உனக்கு ஏற்கனவே உறுதிப்படுத்திய விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள். நீ என்னிடம் அழுது வேண்டிய போதெல்லாம் உனக்கு எதிரில் உன் அம்மாவாக, உன் அப்பாவாக, இல்லது யாராவது ஒரு வடிவிலோ வந்து உன் அருகில் அமர்ந்து ஆசி வழங்கி ஆறுதல் சொன்னதை நினைவில் கொள். குழந்தையே, அதிகாலை கனவில் முன்னோர்களாக வந்து ஆசி வழங்கியதையும் இதுவரை ஏதாவது ஒரு வகையில் உன்னை காப்பாற்றி கொண்டு வரும் நான் இனியும் காப்பாற்றாமல் எப்படி இருப்பேன்? கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன் என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். குழந்தையே, இனி நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். உன்னுடைய கெட்ட காலங்கள் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. குழந்தையே, உனது வினைகள் வெகுவாக குறைக்கப்பட்டு விட்டது. உனக்கு நல்ல நாள் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த அந்த செய்தியும் வந்துவிட்டது. அதை எந்த நொடியும் உன்னை தேடி வந்து உன்னிடம் சேரும். கண் விழித்து என்னுடைய அந்த ஆச்சரியத்தை நீ காண்பாய். குழந்தையே, மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். என்னை தேடி மகிழ்ச்சியில் ஓடி வருவாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த சந்தோஷம் இரட்டிப்பாக மாறி உன்னிடம் வரும். உன் அம்மா உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கின்றேன். இனி எதற்கும் கலங்காதே குழந்தையே. என் அன்பு குழந்தையே, எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் உனக்கு துணையாகவும் இன்று வந்திருக்கின்றேன். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை நான் விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதையெல்லாம் மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது அம்மாவாகவும் நீ எனது பிள்ளையாகவும் இருக்கிறாய். குழந்தையே, உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களையெல்லாம் போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன். குழந்தையே, கவலைப்படாமல் இரு. உனக்கு துணையாக உன் Amman இருக்கின்றேன். கலங்காதே. எப்பொழுதும் எதற்காகவும் கலங்கி கொண்டிருக்காதே குழந்தையே. நானே உனக்கு துணையாக உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இத்தனை மனக்கவலைகள்? குழந்தையே, எப்பொழுதுமே எதற்காகவும் நீ கலங்கி கொண்டிருக்காதே. மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் அனைத்தும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. குழந்தையே, பொறுமையாக இரு. மனம் தளர்ந்து விடாதே. உன் அம்மா நான் இருக்கும் பொழுது கவலை இனி எதற்கு உனக்கு? ஒருவர் வாழ்க்கையில் உன்னுடைய அன்னையின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படிக்கலமாகும். ஏனென்றால் தனது குழந்தைகளை காப்பதற்காகவே அம்மா என்ற உன்னுடைய மகமாகி இருக்கின்றேன். எந்த அளவிற்கு உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று யாராலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. என் பிள்ளையான உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் அடங்கும் நேரம் கனிந்தது. குழந்தையே, அவர்கள் என் பிள்ளையை எந்த அளவிற்கு மன கஷ்டத்திற்கு ஆளாக்கினார்களோ அனைத்திற்கும் நானே பதில் கூறப்போகின்றேன். குழந்தையே, நீ எதையும் காட்டிக்கொள்ளாதே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைகளுக்காகவும் ஆறுதலான வார்த்தைகளுக்காகவும் நீ காத்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, பெண்களுக்கு படிப்பு மிகவும் அவசியமான ஒன்று. படிப்புடன் நின்று விடாமல் வேலைக்கும் சென்று தான் ஆக வேண்டும். ஏனென்றால் திருமண வாழ்க்கை யார் யாருக்கு எப்படி அமையும் என்று யாருக்கும் தெரிய போவதில்லை. குழந்தையே, சிலருக்கு சொர்க்கம், சிலருக்கு நரகம். வாழ்க்கை சரியாம அமையாத பெண்கள் வேலைக்கு சென்று தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். குழந்தையே, வேலைக்கு செல்வதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் சற்று அதிகமாகவே இருக்கும். குழந்தையே, பெண் பிள்ளைகள் தயவு செய்து நன்றாக படிக்க வையுங்கள். இது உன்னுடைய அம்மாவின் கோரிக்கை. குழந்தையே, உனக்கு பிடித்ததை நான் செய்வேன் என்று நீ நினைப்பதை விட உனக்கு நல்லது என எது உண்டோ அதைத்தான் உன்னுடைய அம்மா நான் செய்வேன் என்று நம்பிக்கை வை. முதலில் நீ என் மீது நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன்னுடைய மனதிற்குள் நானே இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் என்னுடைய கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலை கொள்ளாமல் இரு. வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்லுவேன். குழந்தையே, எப்பொழுது நீ அழைத்தாலும் நான் ஓடோடி வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னுடைய அம்மா நான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாமல் இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ என்னை அன்னையாக நினைத்தாலும் சரி, இல்லை உனது தோழியாக நினைத்தாலும் சரி, நீ எனக்கு பூஜை செய் என்று நான் உன்னிடம் கேட்கவில்லை. மாறாக நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு நல்லதையே செய்வேன். என் பிள்ளையே, உனது குறிக்கோள் ஒன்றின் மீது மட்டும் குறியாயிரு. நான் குறிப்பு தரும் பொழுது நீ உன்னுடைய குறிக்கோளை குறிப்பார்த்து எழுதிவிடலாம். உன்னுடைய வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. என் பிள்ளையே, நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது. என் உயிராய் நீ இருப்பாய். குழந்தையே, தடைகள் என்பது உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல ஆயத்தம் செய்கின்ற விஷயம். எனவே தடைகள் வரும்பொழுது தைரியத்தை இழந்து விடாதே. அடுத்த இலக்கை நோக்கி பாய்வதற்கு தயாராக இரு என் தங்கமே. அதுவும் என்னுடைய பிள்ளை என்பவர்கள் சாமானியமானவர் கிடையாது. அவர்கள் புண்ணியம் மிகுந்தவர்கள். பாவங்களும் கர்ம கெடுவினைகளும் தீர்ந்த உருவம்தான் என் வழி வாழ்த்தை எழுத முடியும். குழந்தையே, எப்பொழுது நீ செய்ய வேண்டியதெல்லாம் சோர்வை நீக்கிவிட்டு புத்துணர்ச்சி பெற வேண்டியதுதான். மனிதர்கள் போடும் தடைகள் மலைகள் அல்ல, தாண்டுவதற்கு சிரமமாக இருக்கும் என்று மலைத்து நிற்பதற்கு. குழந்தையே, அவையெல்லாம் மடை திறந்த வெள்ளத்தின் முன்னால் கையால் அள்ளி போடப்பட்ட மணல் குவியலை போன்றது. குழந்தையே, உன்னை அவை தடுத்து நிறுத்த முடியாது. இதை நீ தைரியமாக நினைத்துக்கொள். சிந்தனையை ஒருமுகப்படுத்து. குழந்தையே, தைரியத்தை வர வைத்துக்கொள். கோழைகளைப் போல கூப்பாடு போட்டுக்கொண்டு இருக்காமல் செயலாற்ற தயாராக இரு. தடைகள் அனைத்தும் தளர்ந்து போகும். என் தங்கமே, உன்னுடைய மனதில் உள்ள அழுத்தங்களை உன் அண்ணா ஆகிய என்னிடம் எப்படி உணராமல் இருப்பேன்? உன் அம்மா திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்பொழுது தளர்ந்து போய்விட்டாய். குழந்தையே, கவலை கொள்ளாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். உன்னுடைய மனதில் இருக்கும் வலி, கோபம், இயலாமையை முதலில் நீ விட்டொழி. குழந்தையே, அது உன்னுடைய மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது.
நீ இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன்னுடைய வளர்ச்சிக்கு வழியை தடைப்படுத்திவிடும். குழந்தையே, இந்த வழியை கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே. இதை நீ கேட்பது எனக்கு புரிகிறது. கவலைப்படாமல் இரு. அவரவர் வினைக்கு ஏற்றாற்போல அவரவருடைய தீய வினைகள் அவர்களை போய் சேரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன்னுடைய நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றி ஒரு பொழுதும் யோசித்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வளர்ச்சியே உன் குறிக்கோள். அதை நோக்கி மட்டும் நீ பயணித்து கொண்டே இரு. நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நானே துணையாக இருப்பேன். உன்னை சுற்றி உள்ள மனிதர்களில் யார் நல்லவர், யார் கெட்டவர், அவர்கள் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை அறிந்தும் நீ உதவி செய். குழந்தையே, உலகத்தில் எல்லோரும் உன்னை போன்று நேர்மையாகவும் அன்போடும் கருணை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்காதே. குழந்தையே, உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ வருந்தாதே. அனைத்துமாக உன் அம்மா நான் உன்னுடனே இருப்பேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நேரத்தை குறித்து கொண்டே உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதை கேட்கும் நொடி முதலே உன்னுடைய வாழ்க்கைக்கான சுப முகூர்த்தம் ஆரம்பமாகும். உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ இத்தனை காலமாக காத்திருந்த அந்த நல்ல காரியம் நடப்பதற்கான சூழல் இனிதே உருவாகும். தங்கமே, இப்பொழுது உன் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது, அம்மா தினமும் இதையேதான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நல்லது நடக்கும், இதுக்கு நடக்கும், கேட்டது கிடைக்கும், இன்று நடக்கும், நாளை நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறீர்களே தவிர இதுவரை என் வாழ்வில் ஒரு நல்லதும் நடந்த பாடில்லை. உங்கள் வார்த்தைகளை கேட்டு கேட்டு நான் நம்பி நம்பி ஏமாந்ததுதான் மீதம். கடைசியில் நீங்களும் இந்த மனிதர்களை போன்று என்னை ஏமாற்றி விட்டீர்களே அம்மா, இது நியாயமா? இன்னும் எதை நம்பி என்னை காத்திருக்க சொல்கிறீர்கள்? இத்தனை காலம் நடக்காத நல்லதா இனிமேல் நடக்கப் போகிறது? எல்லாம் முடிந்தாகிவிட்டது. என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான். கடைசி வரை நான் இப்படியே கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் என் தலையில் எழுதி இருக்கிறது.
இதற்கு மேலும் உங்களுடைய வார்த்தைகளை நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை என்று மனம் வெறுத்தே போய்விட்டாய். என் கண்மணியே, யார் சொன்னது எல்லாம் முடிந்துவிட்டது என்று, இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று? கடைசி வரையிலும் நீ இப்படியேதான் கஷ்டப்பட வேண்டும் என்று நான் சொன்னேனா என்ன? எதுவும் இன்னும் முடிந்து விடவில்லை. இனிதான் உன்னுடைய நல்ல வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. நீ என்னை நம்பி வந்த என் பிள்ளை, உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் வாழ்பவர் சிலர், நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என துன்பத்தில் வாழ்பவர் சிலர், தமக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என சிலர். இப்படி எந்த நிலையில் இருப்பவர்களும் என்னை தேடி வந்துவிட்டால் அவர்களை ஒரு பொழுதும் நான் கைவிடுவதில்லை. இந்த Amman உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது கலங்கி கொண்டிருக்காதே. நான் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலியான உறவுகள் உள்ளது என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை நீ புரிந்து கொள். கவலைப்படாதே. கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழ பழகினால் சிக்கல்களுக்கு இடமே இருக்காது. என் கண்மணியே, விமர்சனங்களை கடந்து செல்ல பழகு. ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரைதான். வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம், ஆனால் உன்னுடைய மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. உனக்கு பிடிக்காத தேவையில்லாத விஷயங்கள், அற்பமற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தாலே உனக்கு அத்தனை பிரச்சனைகளும் தீரும். தங்கமே, இவ்வுலகில் இயல்புகளை புரிந்து கொள். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. அதனால் உனக்கான நல்ல நேரம் வரவில்லை, நல்லது நடக்கவில்லை என்று தயவு செய்து புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லா நாளும் உனக்கான நல்ல நாட்கள் தான். அதனால் சந்தோஷமாக இரு. நீ எப்பொழுதும் ஒரு பூவை போல இருக்கத்தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அழகாக மலர வேண்டும், கண்களுக்கு அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக தன்னை வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் தங்கமே, இந்த அம்மா உன்னை ஒரு பொழுதும் பூவாக பார்ப்பதில்லை. இதுதான் உண்மை. பூவானது காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும். எத்தனை அழகாக இருந்தாலுமே கூட, எத்தனை சந்தோஷமாக இருந்தாலுமே கூடிய விரைவில் அது வாடிவிடும் அல்லவா?
அதனால்தான் நான் என் பிள்ளைகளை ஒரு பொழுதும் மலராக பார்ப்பதில்லை. நான் உன்னை மரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். விருட்சமாக பறந்து வேரூன்றி நிற்க வேண்டும். நீண்ட காலங்கள் செழித்து நிற்க வேண்டும். உன்னை மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக நீ இருக்க வேண்டும். தங்கமே, பூவை ரசிப்பது போன்று அத்தனை எளிதாக யாரும் மரத்தை ரசித்து விடுவதில்லை. ஆனால் பூவை விட 1000 மடங்கு பழங்கள் மரம்தான் தரும். தன்னை யாரும் ரசிக்கவில்லை என்று ஒரு நாள் மரம் வாடி விடுவதில்லை. இன்னும் இன்னும் பலம் கொண்டு தன்னுள் 1000 பூக்களை பூக்க வைத்து கொண்டே இருக்கும் சக்தி கொண்டு வளர்கிறது. கல்லடியே பட்டாலும் கனியை மட்டுமே மரம் தருகிறது. பூவை கிள்ளினால் வாடி விடுவதை போன்று மரத்தை அத்தனை சுலபமாக வாட வைக்க இயலாது. அதே போன்று நீயும் மன தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வளர்ந்து வர வேண்டும். யார் ஒருவர் ஏதேனும் சொல்லிவிட்டாலும் உனக்கு எதிராக ஏதேனும் செய்து விட்டாலோ உடனே வாடி போகிறாய். எதிர்த்து நில் செல்லமே. எந்த ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் கலங்கி கொண்டே இருக்காதே. ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுதும் நான் தாயின் பிள்ளை, வேரூன்றி வளர்ந்து வந்த மரம் நான், என்னை அத்தனை எளிதில் சாய்த்து விட முடியாதென்று உனக்குள் நீயே சொல்லிக்கொண்டு வா. தங்கமே, இந்த மரம் என் அம்மனால் வளர்க்கப்பட்ட மரம். இதற்கு வேறாக இந்த அம்மனே இருக்கின்றேன். விருட்சமாக வளர்ந்து காலம் காலமாக வேரூன்ற போகும் இந்த மரத்தை அத்தனை எளிதில் யாரும் வெட்டிவிடவே முடியாது. நான் என் தாயின் பிள்ளை என்று வெறுமனே வாய் வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருக்காதே. என் பிள்ளையெனில் மன தைரியமும் மனோதிடமும் கட்டாயம் இருக்க வேண்டும். எது நடந்தாலும் நான் எதிர்த்து நின்று வென்று விடுவேன் என்று தைரியம், எல்லாம் நன்மைக்குத்தான் நடக்கும் என்று நம்பிக்கையும், நான் என் அம்மனின் பிள்ளை, எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று கர்வமும் கட்டாயம் இருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் நீ கடைபிடித்து வந்தால் நீ என் பிள்ளை என்று நானும் கர்வம் கொள்வேன். புரிந்து கொண்டாயா செல்லமே? இனி நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. நான் உனக்கு வாக்களித்தபடியே உன் வீட்டிலொரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரப்போகிறது.
இத்தனை நாள் காத்திருந்த காத்திருப்புக்கான பலன்களை இரட்டிப்பாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ நம்பிக்கையோடு மட்டும் இரு. எல்லாவற்றையும் நானே சரி செய்து நான் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே நானே உனக்கு துணையாக இருப்பேன். உனது கிரகநிலையை நல்ல நிலையாக மாற்றி உன் வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.